Madurai மாவட்ட ஆட்சியர் அலுவலக செய்தியாளர்கள் அறைக்கு டீசல் கேனுடன் வந்த நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை வாடிப்பட்டி அருகே உள்ள பெருமாள்பட்டி கிராமத்தை சேர்ந்த பாண்டி என்பவரின் நாற்பத்தைந்து சென்ட் நிலத்தை மற்றொரு நபருக்கு பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. வாடிப்பட்டி வட்டாட்சியர் துணையுடன் நாற்பத்தைந்து சென்ட் நிலம் மற்றொரு நபருக்கு பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பல இடங்களில் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என புகார் கொடுத்துள்ளனர். டீசலை தன் உடலில் ஊற்றிக்கொள்ளப் போவதாக தெரிவித்ததை அடுத்து செய்தியாளர்கள் சாமர்த்தியமாக டீசல் கேனை அவரிடமிருந்து எடுத்தனர். இதனை அடுத்து செய்தியாளர்கள் காவல்துறையினருக்கு கொடுக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பாண்டியை தல்லாக்குளம் காவல்துறையினர் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். இன்று மனு குறை தீர்க்கும் நாளில் காவல்துறை பாதுகாப்பு மீறி கேன் வந்த விவசாயி. இதனால் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு பதட்டமும் காணப்பட்டது.
எப்படி பட்டா போட்டாரு? அது மாதிரி கேள்வி கேட்க. நீங்க பத்திரமே இல்லாம எப்படிங்க பட்டா போட முடியும்? பத்திரம் முடிச்ச முடிச்ச இன்னைக்கு பட்டா வாங்குற சிரமமா இருக்கு. பத்திரமே முடிக்காம எப்படி பட்டா போட்டு கொடுத்தாரு?
சரி வாங்க, முன்னாடி வாங்க.
ஐயா, அம்மா அம்மா உங்களை கும்புறேன், நான் ஒண்ணும் பேசாம தான் இருக்கேன். ஐயோ, என் மன உளைச்சலுக்கு ஆளா கலைஞர்.
வாங்க.
நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், பேசாம இருக்கேன். சிஎம் இருக்கேன், சிஎம் செல்லுக்கு போட்டு தான் வந்திருக்கேன்.
சரி சரி விடுங்க.
அம்மா அம்மா நான் சொல்ற கோச்சுக்கிறாங்க.
வாங்க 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 சார்,
நான் அவ்வளவு மன உளைச்சல். இங்க இருங்க, இருங்க. நாங்க எனக்கு என்ன தீர்வு சொல்றீங்க?
இங்க வாங்கல. என்னது மனு கொடுத்தீங்களா?
எங்க இந்த இந்த வச்சிருக்கேன் பாருங்க, இந்த வச்சிருக்கேன்.
இத கேனோட இப்படி வரலாமா?
நாற்பத்தஞ்சு சென்ட் எடுத்த என் நாற்பத்தி ஏமா எத்தனை தடவை டிஆர் ஓட்ட கொடுத்து மாவட்ட ஆட்சியத்தை கொடுத்து ஏமா நீ இடத்தை ஏமாத்திட்டாங்க மேடம்.
வாங்க. சரி வாங்க, உடனே
பல முறை மனு கொடுக்குறாங்க.
வாங்க, பேசுவோம். வாங்க
எங்க போச்சு, எங்க போச்சு? எங்க வாங்க எங்க வீட்டுல
இருங்க.
எனக்கு எனக்கு இப்ப தீர்வு வேணாம நான் போக மாட்டேமா. வெளியில அனுப்புறீங்களா? நான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நியாயம் கேட்க போனேன், வெளியேற்றி விட்டாங்கன்னு மருந்து கொடுத்து பாயசம் கொடுத்து எனக்கு பின்னாடி என் சொத்தை என் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லி எழுதி வச்சு எல்லாத்தையும் எழுதி வச்சு செத்து போடுவேன். உண்மையிலேயே நான் பெட்டிஷன் டி டிஎம் செல்லுக்கு அப்படித்தான் போட்டிருக்கேன். என்ன போன் பண்ணி கேட்டிருக்கேன். நான் மனம் வெறுத்து போய் இன்னைக்கு வந்திருக்கேன். எனக்கு இது இது ஏமாத்துறாங்க, என்ன ஏமாத்திட்டாங்கய்யா, கோச்சுக்கிறாங்க, யாருமே கோச்சுக்கிறாங்க. ஐயோ, எனக்கு நெஞ்சு வலிக்குது சார், கொஞ்சம் பேசாம இருக்கு சார். ஒரு அளவு இருக்கு சார், அளவு இருக்கு சார். எனக்கு இடம் ஒரே ஏக்கர் சார். நான் தப்பு பண்ண என்ன அரசு பண்ணி உள்ள வைங்க சார். சார் ஒரு தாசில்தாரு, ஒரு மக்கள் வட்டாட்சி வட்டத்துக்கு ஆய்வாளர் அவர்கிட்ட போற எல்லாமே தயார் கேட்க.